ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம் சிந்தனை சுடர் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் போன பதிவில் மேச லக்கண பலன்களை பற்றி பார்த்தோம் முதல் பதிவில். இப்போ ரெண்டாவது பதிவில் ரிஷப லக்கண பலனை பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோவை பதிவை பார்க்காம இருக்கிறவங்க நம்ம மேச லக்கணக்காரங்க அந்த பதிவை பாருங்கள். இந்த வார பதிவு 2ல் வந்து ரிஷப லக்கணத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப லக்கணம்ங்கிறது வந்து ராசி அடிப்படையில் ரெண்டாவது லக்கணம். ரெண்டாவது லக்கணம் ரிஷப லக்கணம் ரெண்டாவது லக்கணமாக வருது. அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குடைய லக்கண பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் இப்போ ரிஷப லக்கணக்காரர் அப்படின்னாலே எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் குணங்களை பற்றி பார்ப்போம். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பாங்க. மீடியமான உயரம், மனைவி மக்களுக்கு பிரியமானவர்களாகவும் லௌதீக விஷயங்களில் அதிக பற்று கொண்டவராகவும் பிறருடன் பழகுவதில் தனக்கென்று ஒரு தன்மை கொண்டிருப்பாங்க. கல்வி சிறப்பாக இருக்குது, கலைத்திறமை நல்லா இருக்குது, இசை ஞானம் இருக்குது, நடனமாடுதல் நல்லா ஆடக்கூடியவர்களாக இருக்காங்க, நடிப்பு திறமையை பெற்றவங்க, ஓவியம் வரைகிறதில் நல்லா ஆர்வமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்காங்க, மற்றவரை அனுசரித்து வாழும் திறன் கூடியவர்களாக இருக்காங்க. இப்போ பின்னால் நடக்கக்கூடிய விஷயத்தை முதல்ல அறிந்து கொள்ளும் திறமையுடையவர்களாகவும் இருக்காங்க. குறைவாக பேசுவராக இருக்கிறாங்க. மனோதிடம் இவர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நார்மலாக இருக்குது. பிரச்சனைகளை கண்டு கொஞ்சம் ஒதுங்கி போகிறவங்களா இருக்காங்க. அலைச்சல் அதிக ஆர்வம் கொண்டவராக இருக்காங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு, விஷ்ணு பக்தர், இறைவனிடம் பக்தி செய்வதை இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்காங்க. பெண் எதிரிகளை கொண்டவர்களாக இருக்காங்க. நண்பர்கள் குறைவு. தனக்கு நிகரான வாழ்க்கை துணை இருக்காது. நிகரான எப்படி நம்ம நிலைமைக்கு கொஞ்சம் கீழே, இல்லைன்னா கொஞ்சம் மேலே, அவ்வளவுதான். அந்த மாதிரி வாழ்க்கை துணையை அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், சேர்த்த செல்வத்தை முறைப்படுத்தாமல் கொஞ்சம் அனாவசிய செலவுகள், லாப மேன்மை கொஞ்சம் மீடியமாக, நல்ல செலவாளி, யதார்த்தவாதி, யாரை எளிதில் நம்பக்கூடியவர்களாக இருக்காங்க. எடுத்த செயலில் விரைவில் முடிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. சிறப்பான செயல்பாடு கொண்டவர்களாக இருக்காங்க. புற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறா இருக்காங்க. மகிழ்ச்சியான அனுபவங்கள் நிறையா பெற்றவங்க. தூய்மையான ஆடைகளை விரும்பி அணியக்கூடியவர்கள். நல்ல முக அழகை பெற்றவங்க. புற அழகுடன் விளங்குறாங்க. அறிவு, ஞானம், பொருள் நிறைவு இதெல்லாம் நல்லா இருக்குது. பணத்தை பெருக்கும் ஆற்றல் நல்லா இவங்ககிட்ட இருக்குது. நல்ல பொருளாதாரம் இருக்குது. பேச்சாற்றல் இருக்குது.
கல்வி, நகைச்சுவை உணர்வு மிக்கவராக இருக்காங்க. சகோதரிகள் உண்டு. ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. சகோதரி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. வீரதீரமான செயல்கள்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. எதிரிகளிடம் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருக்காங்க. முயற்சிகள் செய்கிறது தனித்துவமான பண்பை பெற்றவங்களாக இருக்காங்க. முயற்சியில் வெற்றியும் அடைகிறாங்க. சிறுதூர பிரயாணங்களை அடிக்கடி மேற்கொள்வாங்க. தாய் அன்பு மத்தியமாக இருக்குது. தாயார் ஆளுமை கொஞ்சம், தாயார் வந்து ஆளுமை மிக்கவராக இருக்காங்க. தாய் வழி சுற்றம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாய்க்கு பணிவாக நடப்பாங்க. தாய் வழி சுற்றம் அவ்வளோவா இல்லை, ஆதரவு இல்லை. வீடு வாகன யோகம் நல்லா இருக்குது. அடிக்கடி பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் ஏற்படுது. உடற்பயிற்சி நல்லா செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. தியான பயிற்சியில் ஆர்வம் ஈடுபாடு இருக்குது. புத்தகம் வாசிக்கக்கூடிய பிரியர்களாக இருக்காங்க. பூர்வீகம் சிறப்பாக இருக்குது. இவங்களுக்கு அறிவு நிறைந்த புத்தர்கள் குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறையா மகிழ்ச்சியான அனுபவங்களை கொண்டிருக்கிறாங்க. முன்னேறக்கூடிய புகழில் நல்லா இருக்குது. சாஸ்திர அறிவு நிறைவாக இருக்குது. ஆன்மீக பற்று உடையவர். பூர்வீக சொத்துக்கள் நல்லா இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. எதிரிகளை சமாளிக்கும் திறமையும் இருக்குது. சிறிய அளவில் சின்ன சின்ன உடம்புல பிரச்சனைகள் அது குணமாகக்கூடியதாகத்தான் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் முதலிய செயல்கள் வந்து மீடியமாக இருக்குது, பெரிய அளவில் இருக்காது. ஆடம்பர செலவுக்காக அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. கடனை வாங்கி கொஞ்சம் வீண் செலவு செய்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிக்கு கட்டுப்பட்டு, மனைவி கணவன் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நல்ல ஒரு இது. நண்பர்கள் வந்து கொஞ்சம் இவங்ககிட்ட ஓங்கி, அவங்க கை ஓங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது. கணவன் மனைவி இவங்கெல்லாம் வந்து அவங்க குணத்தில் அறிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்புறம் நண்பர்கள் கை ஓங்கி இருக்கிறதுனால நண்பர்கள் கொஞ்சம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. நண்பர்கள் வந்து குறைவு, அதிக நண்பர்கள் ஆகாது. தீர்க்கமான ஆயில் நல்லா இருக்குது. வம்பு வழக்குக்கு போக மாட்டாங்க. கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் வந்து பெருசாக இவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆண்களுக்கு நல்ல மனைவி, பெண்களுக்கு நல்ல கணவன் அமையக்கூடியது வாய்ப்பு. பாக்கியத்தை அனுபவித்து கொள்ளக்கூடிய தன்மை. தந்தை வழி உறவினர்களோட பெருசாக ஈடுபாடு இருக்காது. தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. முன்னோர் சொத்துக்கள்லாம் இருக்குது. வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள்லாம் சந்திச்சு தான் ஆகணும். விரக்தியான மனநிலை இருந்தாலே அதை சமாளித்து போகக்கூடியவர்கள். நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. தன் அந்தஸ்துக்கு கீழே இருக்கிற நபர்களோடையும் பழகக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. திறமசாலியாக இருப்பாங்க.
வீண் விரயங்கள் வந்து போய்கிட்டு இருக்குது. மூத்த சகோதர ஒற்றுமை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. பணத்தை பெருக்கும் திறன் மீடியமாக தான் இருக்குது. லாப மேன்மை சிறப்பாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி அளவாகவே இருந்தாலும் தேவைகளுக்கேற்ற ஆசைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணவரவு இருக்கும். நிறைவான தூக்கம் கொஞ்சம் இருக்காது. தூக்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். நண்பர்கள் அதிகமாக இருந்தால் வீண் செலவுகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்த இது வந்து நம்ம ரிஷப லக்கணக்காரருக்கு பொருந்தான்னு பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொரு லக்கணத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.